நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் வழிபடுற ஸ்தலம் சிறப்புன்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்படி சப்த கன்னியர்களை இவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர்கள் எல்லாமே அம்பிகை அம்சம். அவங்க வந்து ஒரு வழிபாட்டு ஸ்தலத்தை உண்டாக்குனாங்க. அவங்க போய் அந்த ஸ்த அவங்களுடைய பவரை தக்க வச்சுக்கிறதுக்காக அந்த ஒரு ஸ்தலத்துக்கு போய் அவங்க வந்து தன்னை வந்து பலப்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்மளுடைய ஒரு பெண்கள் அப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழு விதமான ஒரு வளர்ப்புல நம்ம இருக்கோம். அப்ப அந்த ஏழு விதமான வளர்ப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு பேதை, இப்ப நம்மளோட ஏழு விதமான பரிமாற்ற பரிமாண வளர்ச்சின்னு சொல்லுவோம். இந்த பரிமாண வளர்ச்சி அப்படின்னா நம்மளோட இதுல ஏழு பேதை, பெதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண், இந்த ஏழு தான் கன்னிகைகளுடைய அமைப்பு. இப்ப இந்த ஏழு பரிமாண வளர்ச்சி தான் ஏழு சப்த கன்னியர்கள். அதுல நம்ம சக்கர மங்கை அப்படின்னு சொல்றோம். சக்கர மங்கை. இந்த சக்கர மங்கைங்கிறது சக்கரா பள்ளி அப்படிங்கக்கூடிய ஒரு ஆலயம். சக்கர மங்கை அப்படிங்கிறது சக்கரா பள்ளி. இந்த இடத்த யார் வந்து வழிபட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சப்த கன்னியர்களை பிரம்ஹி, பிரம் நம்ம பிரம்மின்னு சொன்னோம் இல்லையா, இந்த பிரம்மிங்க கூடிய தேவதை இந்த சக்கர மங்கைங்க கூடிய சக்கரா பள்ளி அப்படிங்கக்கூடிய சிவன் ஆலயத்தை வழிபட்டாங்க. சக்கரை, இந்த பேரெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. நம்ம இது வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு சப்த கன்னியர்கள் எல்லாம் சொன்னேன், அது கூட நீங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கலாம், நோட் பண்ணிக்காட்டி பரவாயில்ல. இந்த பேர் யாருக்குமே தெரியாது, இதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஏழு பேர்களை சொன்னாலே சகலமும் உங்களுக்கு கிடைச்சிரும். சக்கர மங்கை, இந்த சக்கர மங்கை சக்கரா பள்ளி அப்படிங்கக்கூடிய சிவன் ஸ்தலத்தை இந்த பிரம்மி வழிபட்டாங்க.
பிரம்ஹின்னு சொல்லலாம், பிரம்மின்னு சொல்லலாம். அப்போ இந்த பிரம்ஹிங்கிற கூடிய சப்த கன்னியர்கள்ல முதலாவதாக இருக்கக்கூடிய பிரம்மி சக்கர மங்கை அப்படிங்கக்கூடிய சக்கராப்பள்ளி அப்படிங்கக்கூடிய சிவன் ஆலயத்தை வழிபட்டு அந்த ஆலயத்துக்கும் இது பர்சனல் வழிபாடு. எப்படின்னா நம்ம வந்து ஒரு மிராக்கிள் மேஜிக் சொல்லுவாங்களே, அங்க போனா எனக்கு மேஜிக் ஆகுது அப்படின்னு. அப்போ நீ நான் சொல்லக்கூடிய இந்த ஏழு கோயில்களையும் வச்சுக்கிட்டு வருஷத்துல ஒரு முறை போயிட்டு வந்துருங்க. சூப்பரான சப்த கன்னியர்களுடைய அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும், சிவனுடைய சக்தியும் கிடைச்சிரும், அம்பிகையோடைய அருளும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேவா? எழுதிட்டீங்களா? இங்க என்ன அப்படின்னா அம்பிகைக்கு வந்து தன்னுடைய நெற்றிக்கண்ணுடைய தரிசனத்தை காட்டு சிவன் வந்து காட்டுறாரு. அந்த ஸ்தலம் தான் இது, முக்கியமான ஒரு ஸ்தலம். அடுத்தது அரிய மங்கை. அரிய மங்கை அரிய மங்கை அப்படிங்கிறது இங்குள்ள சிவஸ்தலத்தை மகேஸ்வரி வழிபட்டாங்க. மகேஸ்வரி, நான் உங்களுக்கு சொல்றது புரியுதா? சிவன் ஆலயத்தை சிவனால் உருவாக்கப்பட்டவங்க அம்பிகை, அம்பிகையால் உருவாக்கப்பட்டவங்க சப்த கன்னியர்கள். இந்த சப்த கன்னியர்கள் மறுபடியும் சிவனையே பட்டு வழிபட்ட தனக்குத்தான ஒவ்வொரு ஸ்தலத்தை வச்சுக்கிட்டு அவங்களுடைய வீரியத்தை வந்து என்னைக்கும் குறைவில்லாம வச்சுக்கிட்டாங்க. அப்ப உங்க வீரியத்தையும் உங்க தைரியத்தையும் உங்க செல்வத்தையும் நீங்க குறைவில்லாம வச்சுக்கணும்னா இத வந்து இந்த நான் சொன்ன பாத்தீங்களா சக்கரமங்கை, இப்ப அரியமங்கை, இந்த பெயர்களை சொன்னாவே போதும். நீங்க கோயிலுக்கு போகிட்டு வர்றதை விட இந்த பெயரை நீங்க உச்சரிச்சுட்டு வந்தாவே இந்த பெயரை நீங்க கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. ஓகே, இது மகேஸ்வரி வழிபட்ட சிவன் ஸ்தலம். அடுத்தது சூலமங்கை. சூலமங்கை இவங்க வந்து சூலமங்கலம் என்று அழைக்கப்படுவார்கள். சூலமங்கை வந்து சூலமங்கலம். இவங்க கௌமாரி வழிபட்ட ஸ்தலம். இவங்க வந்து கௌமாரி.
கௌமாரி வழிபட்ட ஸ்தலம் சூல, நம்ம வந்து சூலமங்கை வந்து கௌமாரி வழிபட்ட ஸ்தலம் சூலமங்கை, சூலமங்கலம் அப்படிங்க கூட சொல்லுவாங்க. அப்ப இந்த சூலமங்கல தரிசனம் கிடைத்தது என்ன அப்படின்னா, பார்வதி தேவிக்கு சூல தரிசனம் சொல்லுவாங்க, சூலாயுத தரிசனம் கிடைத்த இடம். இதெல்லாம் அபூர்வமான ஒரு இடம். இந்த இடமெல்லாம் நீங்க தேடி கண்டுபிடிச்சிட்டு போங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கும். இந்த சப்த கன்னியர்களுடைய ஒரு எங்க வழிபட்டாங்கன்னு ஊர் தான் இது. இதை நீங்க சொன்னாவே அந்த ஊருக்கு உண்டான ஒரு ஒரு வைப்ரேஷன் உங்களுக்குள்ள கிடைச்சிடும். சரி, அடுத்தது நந்தி மங்கை. நந்தி மங்கை, நந்தி மங்கை நல்லிச்சேரி என்று கூட சொல்லுவாங்க, நல்லிச்சேரின்னு கூட சொல்லுவாங்க, நல்லி சேரி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இவங்க வந்து வைஷ்ணவி வழிபட்ட இடம். வைஷ்ணவி, நம்ம என்ன சொன்னாங்க, வைஷ்ணவி தேவி வந்து தங்கத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவங்க, செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவங்க, நம்மளுக்கு பொன் பொருள் ஆபரணத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவங்க வைஷ்ணவி தேவி. அப்போ இந்த வைஷ்ணவி தேவி போய் இப்ப ஒரு பர்சனலா இந்த இந்த ஆலயத்தை சிவன் ஆலயத்தை பண்றாங்க அப்படின்னா, இப்ப நந்தி குழம்பு, நந்தி காதுல நந்தி குழம்பு ரெண்டு கொம்புக்கு நடுவுல எந்த விஷயத்த பார்த்தாலும் நல்லது நடக்கும், அவர் காதுல எது சொன்னாலும் நடக்கும் தானே நம்ம ஐதீகமா பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இந்த நந்தி மங்கை அப்படிங்கக்கூடிய இந்த பெயரை சொன்னாவே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தன்னை போல வரும். இவங்க வைஷ்ணவி தேவி போய் வழிபட்ட இடம். அடுத்து பசுமங்கை. பசு சார் கொஞ்சம் பாருங்க, என்னது கேட்டிருக்காங்களான்னு சொல்லுங்க, இதை பத்தி அதை புரிஞ்சிருக்கான்னு கேளுங்க. பசுமங்கை இது வந்து பசுபதி கோயில்னு சொல்லுவாங்க, பசுபதி கோயில் கூட சொல்லுவாங்க. வராகி தேவி வழிபட்ட இடம். வராகி, வராகிக்கு அவ்வளவு பவர் இருக்குன்னு சொன்னேன். அப்போ வராகிக்கு வந்து முகம் வேற, உடல் வேற, மூன்று கண் உடையவர்கள். அப்போ அவங்க வித்தியாசமான உருவம் கொண்டவங்கனால வராகி தேவிக்கு அவ்வளோ பவர் இருக்கு. அப்போ அவங்க இந்த பசுமங்கை பசுபதி கோயில்னு கூட சொல்லலாம். இந்த கோயிலை வழிபடுவதன் மூலியமாக அந்த சிவன் ஆலயத்துக்கு ரொம்ப ஒரு பவர். ஏன்னா அவங்க பர்சனலா அந்த ஆலயத்துக்கு போனாவே செல்வ செழிப்பு நம்மளுக்கு வந்துடும். ஏதாவது இப்போ கமெண்ட் கொடுத்து
டவுட்ஸ் நல்லா இருக்கு மேடம். அந்த கோவில் பேர் போடுங்க போடுங்க போட்டிருக்காங்க. நீங்க போட்டுட்டு தான் இருக்கீங்க ஆல்ரெடி.
நீங்க நான் சொ நான் சொன்னதை போய் நீங்க பின்னாடி ரிவைண்ட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
தாழமங்கை, தாழ மங்கை, தாழமங்கை அப்படிங்கிறது வந்து இந்த கோயிலுக்கு தாய் தாயமங்கலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இப்ப நான் தாழமங்கைன்னு போட்டிருக்கேன். இந்த கோயில வந்து தாயமங்கலம், தாயமங்கலம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க இந்த கோயிலுக்கு பேரு. இந்த ஸ்தலம் வந்து இந்திராணி, இந்திராணி வழிபட்ட ஸ்தலம். அப்போ இந்திராணினா என்ன சொல்லியிருக்குங்க? ராஜபோக வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்திராணிக்கு உண்டு. அப்ப இந்த கோயிலுக்கு தாழமங்கலம் அப்படிங்கிறது தாயமங்கலம் அப்படின்னு கூட நோட் பண்ணீங்கன்னா அந்த கோயிலை நீங்க போய் பார்த்துக்கலாம். அடுத்து திருப்புள்ளமங்கை, திரு புள்ளமங்கை. சரி, இந்த திருப்புள்ளமங்கை அப்படிங்கிறது வந்து சிவன், எல்லாமே சிவனுடைய ஆலயம்தான். இது வழிபட்ட ஸ்தலம் அப்படின்னு பார்த்து இது வந்து சாமுண்டி அம்மனே உருவான ஒருத்தர் சாமுண்டி திருப்புள்ளமங்கை சாம் இந்த சிவன் ஆலயத்தை சாமுண்டி அம்மன் வந்து வழிபட்டாங்க. அப்போ ஒரு நாகத்துடைய அம்சத்தை பார்வதிக்கு காட்டி தரிசனம் கொடுத்த இடம். இதுக்கெல்லாம் சிறப்புகள் இருக்கு. சிறப்புகள் வந்து ஒவ்வொன்றும் சொன்னா அது ரொம்ப இழுத்துக்கிட்டே போகும். உங்களுக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. உங்களுக்கு நான் ஒவ்வொரு இதுலயும் இதோடைய சிறப்புகளை பத்தி எல்லாம் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இப்ப எவ்வளவு வந்துச்சுன்னு யாராவது சொல்லுங்க பாக்கலாம். ஏழு வந்துருச்சா? அந்த ஏழு வந்து நீங்க நோட் பண்ணிருக்கீங்களா அப்படிங்கறது நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. அப்போ நான் சொன்னது என்ன அப்படின்னா, சக்கரமங்கை, அரியமங்கை, சூலமங்கை, நந்தியமங்கை, பசுமங்கை, தாழமங்கை, திருப்புள்ள மங்கை. இப்ப எல்லாமே வந்துருச்சா? மங்கை மங்கை தேவ கன்னியர்களுடைய பேர். இதெல்லாமே சிவனுடைய ஆலயம். இப்ப இந்த சிவனுடைய ஆலயத்துக்கு நீங்க போகும்போது என்னெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும்னா, சப்த கன்னியர்கள் அங்க போய் பர்சனலா வழிபட்டதுனால அதற்கு உண்டான தெய்வ கடாட்சம் நம்மளுக்கெல்லாம் ஈஸியா கிடைக்கும். இதெல்லாம் வந்து நீங்க உங்களை முதல்ல கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்ப மத்தவங்களுக்கு இதை நீங்க ஒரு போயிட்டு வா போயிட்டு வான்னு சொல்றதுக்கு பதிலா கேட்கிறவங்க எல்லாருமே அவங்கவுங்க போய் அது எப்படி இருக்கு அந்த மாதிரி கோயில் யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன்னா இதெல்லாம் நாங்க வந்து எடுத்து உங்களுக்கு எடுத்து தொகுத்து உங்களுக்கு கொடுக்கறது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? அப்ப நீங்க உன்னிப்பா கவனிச்சு நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டாதான் இன்னும் இன்னும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு தோணும். ஓகே, இதுல யாராவது ஏதாவது டவுட்ஸ் இருக்கா?
இல்லை
ஓகே, அடுத்தது போயிடலாமா?
போலாம்.
அடுத்தது என்ன போடலாம்னு சொல்லுங்க பார்க்கலாம். பன்னிரெண்டு ராசி லக்னத்துக்கு காரர்கள் இருக்காங்க.
Okay madam.